நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல Indian வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான Indian வங்கி அவ்வப்போது பொதுமக்களுக்கு பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வழங்கி வருகிறது. Indian வங்கி வீட்டுக்கடன், வாகன கடன், நகைக்கடன் உள்ளிட்ட பல்வேறு வகையான கடன்களை பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறது. இந்நிலையில் தற்பொழுது ஒரு லட்சம் ரூபாய் வரை நகைக்கடன் பெறும் வாடிக்கையாளர்களுக்கு பிராசசிங் ஃபீ தள்ளுபடி செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த சலுகையானது கிளைகளுக்கு கிளை மாறுபடக்கூடும் என்பதால் கூடுதல் விவரங்களுக்கு உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய Indian வங்கி கிளையை அணுகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா Indian பேங்க்ல வாங்கக்கூடிய நகைக்கடன், அதாவது ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கக்கூடிய நகைக்கடன்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் தள்ளுபடி செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனினும் இது குறித்த முழுமையான விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய Indian Bank கிளையை அணுகலாம்.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.